வணக்கம் friends, welcome to my channel. நாம் இன்று பார்க்க இருப்பது மிக விரைவில் செய்யக்கூடிய வெங்காயம் தக்காளி சட்னி தான். இந்த கார சட்னி இட்லி தோசைக்கு மிக அருமையாக இருக்கும். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இதற்கு மூன்று தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், தாளிப்பதற்கு கடுகு உளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பல் பூண்டு, சிறிதளவு புளி, சிறிது கறிவேப்பிலை. இவைதான் இதற்கு தேவையான பொருட்கள். நாம் எப்படி தாளிப்பது என்பதை பார்ப்போம். நாம் பெரிய வெங்காயத்தை இந்த முறையில் நறுக்கி வைத்து கொள்ள வேண்டும். மூன்று தக்காளி பழத்தையும் இதைப்போல் நறுக்கி கொள்ள வேண்டும். பூண்டை உரித்து வைத்துக்கொண்டு இப்பொழுது நாம் தாளிக்கலாம். இப்பொழுது தாளிப்பதற்கு நாம் ஒரு கடாயை அடுப்பில் வைத்து இரண்டு ஸ்பூன் எண்ணெய் விட வேண்டும். இரண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய்ந்ததும் கடுகு உளுந்து போட வேண்டும். நாம் கடுகு உளுந்து போட்டு பொரிந்ததும் நறுக்கிய பெரிய வெங்காயத்தை போட வேண்டும். இந்த தக்காளி சட்னிக்கு நாம் இஞ்சி பூ இஞ்சி போட வேண்டிய அவசியம் கிடையாது. கடுகு பொரிந்ததும் வெங்காயத்தை போட வேண்டும். வெங்காயம் ஒரு நிமிடம் நாம் வதக்க வேண்டும். நாம் வெங்காயம் வதக்கும் போதே காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாயை போட்டு விடலாம். வெங்காயம் வதங்கும் போதே நாம் பூண்டு உரித்து வைத்த பூண்டையும் சேர்த்து கொள்ளலாம். இதற்கு தேவையான உப்பை போட வேண்டும். நாம் கல் உப்பும் போட்டுக்கொள்ளலாம், ராக் சால்ட்டும் போட்டுக்கொள்ளலாம். நாம் வெங்காயம் இப்படி வதங்கும் போது அடுப்பின் தீயை மிதமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த சமயம் நாம் எடுத்து வைத்திருக்கும் புளியை போட வேண்டும். புளியும் வெங்காயமும் வதங்கியவுடன் நாம் தக்காளி பழத்தை போட வேண்டும். இது மிக எளிமையான சட்னி தான், ஆனால் மிக சுவையாக இருக்கும். இது நாம் அடை தோசைக்கும் நன்றாக இருக்கும். தோசை, இட்லி, பணியாரம் அனைத்திற்குமே மிக அருமையாக இருக்கும். இப்படி வெங்காயம் பொன்னிறமாக வதங்கியவுடன் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை போட வேண்டும்.
நாம் இதை மிக்சியில் தான் அரைக்கப் போவதால் வெங்காயம் தக்காளியை ஓரளவு பெரியதாகவே நறுக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது தக்காளி போடையும் நாம் அடுப்பின் தீயை கூட்டி வைத்து கொள்ள வேண்டும். இது அரை நிமிடம் வதங்கையும் திரும்பவும் ஒரு நிமிடம் நாம் மிதமான தீயில் வேக வைத்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் இப்படி வதங்கி வரும்போது இதனுடன் அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்க்க வேண்டும். இது மிக சுவை அதிகரிக்கும். பின்பு இப்படி நன்றாக வதக்க வேண்டும். இந்த அளவில் நமக்கு வதங்கி வந்தாலே போதுமானது தான். வெங்காயம் தக்காளியின் பச்சை வாடை நன்றாக போய்விடும். இப்பொழுது நாம் இதை அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி விடலாம். நாம் மூன்று தக்காளி பழம் மட்டும் போட்டதால் சிறிய மிக்சி ஜாரிலே போட்டுக்கொள்ளலாம். இது ஐந்து நிமிடம் ஆறியதும் நாம் சிறிது தண்ணீர் தெளித்து இதை சட்னியாக அரைத்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதேபோல் நாம் தக்காளி சட்னியை மிக்சியில் அரைத்து கொள்ள வேண்டும். நாம் அரைத்து வைத்த தக்காளி சட்னி தோசை இட்லியுடன் சாப்பிடுவதற்கு மிக சுவையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.